எம் ஆளுமையை அனுசரித்து எம் கோபங்களை கொண்டாடி எம் உணர்வுகளை உண்மையாக்கி அவர் உழைப்பில் எம்மை உயர வைத்தவர் அப்பா கடவுள் அளித்த வரம் கிடைக்கவில்லை எனக்கு கடவுளே கிடைத்தார் வரமாக அவர்தானும் அப்பா இன்று அந்த கடவுள்களை கொண்டாடும் நாள்தான் ஆடி அமாவாசை இந்த நாளில் இறந்த அனைத்து தந்தையர்களது ஆத்மாவும் சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம் வணக்கம் இருபத்தி நான்காம் திகதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து ஆடியமாவாசை திதியை முன்னிட்டு மட்டுநகரில் வாழும் மலலைகளின் துயர்துடைத்த வள்ளல்கள் திரு அப்பாத்துறை புவிச்சந்தர் திருமதி புவிச்சந்தர் சுதாசினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவி நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது நன்றி